இரு பல்லுறுப்புக்கோவைகளின் Hcf மற்றும் Lcm முறையே x plus ஒன்று மற்றும் எக்ஸ் பவர் சிக்ஸ் மைனஸ் ஒன்று. மேலும் ஒரு பல்லுறுப்புக்கோவை எக்ஸ் பவர் த்ரீ ப்ளஸ் ஒன்று எனில் மற்றவை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஃபார்முலா என்னென்னா, இரு எண்களின் பெருக்கற்பலன் equal to H C F into L C M. இப்போ வந்து இரு எண்களில் வந்து ஒரு எண் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பல்லுறுப்புக்கோவைங்கிறது வந்து எக்ஸ் க்யூபு ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. இரு எண்களின் பெருக்கற் பலன்னா இன்ட்டு இன்னொன்று வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதை வந்து நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கலாம். ஈக்குவல் டு Hcf வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு Lcm வந்து எக்ஸ் பவர் சிக்ஸ் மைனஸ் ஒன்று. இப்போ ஒய் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ y equal to x plus ஒன்று into x power six minus one by இங்கே வந்து இது பெருக்கல்ல இருக்கா, இந்த சைடு வரும்போது வகுத்தல்ல வந்துடும். X square x cube plus ஒன்று. அடுத்தது ஒய் ஈக்குவல் டு இப்போ வந்து எக்ஸுக்கு பதிலாக ஏதாவது ஒரு வேல்யூ வந்து கொடுக்கணும் இதுக்கு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு டூன்னு கொடுத்தோன்னா டூ ப்ளஸ் ஒன்று three into x power six அப்படின்னாக்கா டூவை வந்து சிக்ஸ் டைம் போடணும். போட்டால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மொத்தம் ஆறு ரெண்டு போட்டுக்கணும். போட்டுட்டு ஈ ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலா? அப்போ அறுபத்தி நாலு மைனஸ் ஒன்று அப்படின்னாக்கா அறுபத்தி மூணு பை இங்கே வந்து எக்ஸ் க்யூப்னு இருக்குது. அப்போ வந்து டூ டைம் வந்து டூ போடணும். இப்போ வந்து two two are four, four two are eight, eight plus ஒன்று வந்து நயன். இப்போ வந்து இதை கேன்சல் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். ஒரு மூணு மூணு, மும்மூணு ஒன்பது, ஒரு மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஒரு மூணு மூணு. அப்போ ஒய் ஈக்குவல் டு இருபத்தி ஒன்றுன்னு ஆன்சர் கிடைக்கும். இது வந்து இப்போ எந்த ஆப்ஷனில் இருக்கோ அதுதான் வந்து கரெக்ட் ஆன்சர். இப்போ வந்து இங்கே எக்ஸ் பவர் சிக்ஸ்ன்னு இருக்கா, சிக்ஸ் எக்ஸ் பவர் சிக்ஸ் வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபோர்னு கண்டுபிடிச்சோம். சிக்ஸ்டி ஃபோரு மைனஸ் ஒன்றுனா சிக்ஸ்டி த்ரீ இன்ட்டு இங்கே வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு ப்ளஸ் ஒன்று அப்படின்னாக்கா மூணு. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் டுவெண்ட்டி ஒன் வந்து வராது. இப்போ அடுத்ததில் பார்த்தோம்னாக்கா எக்ஸ் பவர் க்யூப்னு இருக்குது. டூவை வந்து த்ரீ டைம் போட்டோம்னாக்கா எயிட் மைனஸ் ஒன்று செவன் வரும். இன்ட்டு இங்கே வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்று அப்படின்னாக்கா டூ ப்ளஸ் ஒன்று த்ரீ. இது வந்து மூவேலு இருபத்தி ஒன்று. இதுதான் வந்து கரெக்ட் ஆன்சர். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. அப்போ டூ ப்ளஸ் ஒன்று வந்து த்ரீ, எக்ஸ் பவர் சிக்ஸ் வந்து சிக்ஸ்டி ஃபோருன்னு கண்டுபிடிச்சோம். சிக்ஸ்டி ஃபோரு மைனஸ் ஒன்று அப்படின்னாக்கா சிக்ஸ்டி த்ரீ இன்ட்டு மூணு. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் டுவெண்ட்டி ஒன் வராது. அடுத்தது எக்ஸ் ப்ளஸ் ஒன்று அப்படின்னாக்கா டூ ப்ளஸ் ஒன்று வந்து த்ரீ. த்ரீயை வந்து க்யூப் பண்ணோம் அப்படின்னாக்கா மும்மூணு ஒம்பது, ஒம்பது மூணு இருபத்தி ஏழுன்னு வரும். இன்ட்டு எக்ஸ் க்யூப் அப்படிங்கிறது வந்து எயிட்டு, எயிட் மைனஸ் ஒன்று வந்து செவன். இப்போ இதை வந்து மல்டிப்ளை பண்ணாலும் டுவெண்ட்டி ஒன் வராது. கரெக்ட் ஆன்சர் வந்து பி ஆப்ஷன் தான்.